வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் தெரிந்து செயல்வகை அந்த அதிகாரத்தில் ஆக்கம் கருதி முதல் இழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். ஆக்கம் கருதி முதல் இழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். இதுக்கு என்ன பொருள் பார்த்திங்கன்னா, ஆக்கம் அப்படிங்கிறது முதலே நம்ம வந்து பார்த்தோம், பின்னால் வரக்கூடிய லாபம். லாபம் வரக்கூடும் அப்படின்னு நினச்சி முன் தான் பெற்ற முதல், அதாவது மூலதனத்தையும் இழக்கத்தக்க செயலை, அது ஏற்கனவே செய்து வந்த செயலாயினும் அறிவுடையார் அந்த செயலை மேற்கொள்ளார். இந்த ஊக்கார் அப்படிங்கிறது மேற்கொள்ளார், செய்ய மாட்டார் அப்படிங்கிற பொருள் வருது. இது வந்து பரிமேலழகருடைய அதே வார்த்தையில் வந்து பண்ணணும், படிக்கணும் அப்படின்னா பாருங்கள், மேல் எய்த கடவை அப்படின்னா மேலே இனிமேல் வரப்போகிற ஊதியத்தினை லாபத்தை நோக்கி முன் எய்தி நின்ற முதல் தன்னையும் இழத்தற்கு ஏதுவாய செய்வினையை அறிவுடையார் மேற்கொள்ளார். அதான் முன் எய்தி நின்ற அப்படின்னா முதல்ல செய்துட்டு இருந்த செய்வினையை அப்படின்னா அந்த செஞ்சிட்ருந்த செயலை அப்படின்னு அர்த்தம். நமக்கு இப்போ வந்து இந்த ஆக்கம் லாபமும் வரல, முதலையும் வந்து சேர்த்து இழக்கக்கூடிய வினைகள் அப்படின்னா என்னென்ன அப்படின்னு வந்து பரிமேலழகர் சொல்கிறார். என்ன அப்படின்னா வலிமை, தன்னுடைய வலிமை, காலம், இடம், இந்த மூன்றையும் தெரியாமல் ஒரு காரியத்தில் வந்து செயல்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து லாபம் மட்டும் நமக்கு வராமல் போகாது, நம்ம வந்து அந்த இதில் வந்து போட்ட முதலும் மூலதனமும் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது இப்போ சின்ன ஒரு தொழில் வந்து ஆரம்பிக்கிறாங்க ஒருத்தங்க அப்படின்னா, அதை ஆரம்பிக்கும் போதே அந்த மு எவ்வளோ முதல் போட்டோமோ அப்போ அது கொஞ்சம் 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 பணம் வந்துக்கிட்டே இருக்கணும், பின்னாடி லாபமும் வரணும். அப்படி இருந்தால் தான் அந்த தொழிலை வந்து தொடர்ந்து செய்யலாம். இப்போது அப்படி இல்லாமல் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒன்று ஆரம்பிக்கிறாங்க, அதில் வந்து அப்போவும் வரவு இல்லை, பின்னாடி லாபம் வந்து வரும் அப்படின்னு மற்றவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அதை தொடர்ந்து செய்கிறதுல வந்து அர்த்தம் இல்லை. ஏன்னா பின்னாடி வருகின்ற லாபம் வந்து நமக்கு வந்து நிச்சயம் கிடையாது, வரலாம். ஆனால் இப்போ வந்து செ வரவுக்கும் செலவுக்குமாவது சரியாக இருக்கணும். வரவே இல்லாமல் போட்ட முதலெல்லாம் போய்கிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, கடைசியில் என்ன ஆகும்? இந்த போட்ட முதல் முழுசுமாக போய் கடனாளியாக நிற்க வேண்டி வரும். இப்போ இதுக்கு வந்து திருவள்ளுவர் சொல்லக்கூடிய, திருவள்ளுவர் வழியில் நின்று பரிமேல் அழகர் சொல்லக்கூடிய எடுத்துக்காட்டு என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா, வலியும் காலமும் இடனும் அறியாது பிறர் மண் கொள்வான் சென்று தம் மண்ணும் இழத்தல் போல்வன. இன்னொரு நாட்டை வந்து பிடிக்கணும் அப்படின்னு போயிட்டு தன்னுடைய நாட்டையும் இழந்து வருகின்ற மன்னனைப் போல. எதனால்? காலம், இடம், தன்னுடைய வலிமை அறியாது செய்ததினால். அது வந்து தொழிலுக்கும் பொருந்தும். தொழிலுக்கு மட்டும் இல்லை, நாம் நம்ம சாதாரண வாழ்க்கையில் கூட ஒரு எதிரி இருக்கான் அப்படின்னா அந்த எதிரியை வந்து நம்ம வெல்லணும் அப்படின்னா இந்த மூணையும் தெரிஞ்சு தான் பண்ணணும். சில விஷயங்களை சில இடத்துல செய்யும்போது நமக்கு அது வந்து நல் நமக்கு சாதகமாக அமையும். அதே போல் சில காலத்தில் செய்யும்பொழுது நமக்கு சாதகமாக அமையும். ஹிட்லர் வந்து ரஷ்யாவை நோக்கி படையெடுத்த போது அந்த காலம் தெரியாமல் போனதுனால தான் தோற்று போனார். அது மாதிரி இந்த இடம், காலம், நம்முடைய வலிமை இதை அறிந்து செய்யும் பொழுது எல்லாமே நல்லா இருக்கும். அதனால் முதலை இழக்கின்ற எந்த விஷயத்தையும் நம்ம எப்பவும் செய்யக்கூடாது. பின்னாடி வருகின்ற லாபம் வந்து நிச்சயமற்றது. அதனால் இப்போ இருக்கின்ற சூழ்நிலைக்கு நமக்கு நம்முடையதை பத்திரப்படுத்தி கொள்ளுகின்ற மாதிரி தான் காரியம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.